கண்டி ஆசனங்கள், அதாவது கண்டி மாவட்டத்தில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எந்தெந்த கட்சிக்கு எத்தனை ஆசனங்கள் கிடைச்சதுன்னு பார்ப்போம். அதில் எத்தனை செல்லக்கூடிய ஓட், எத்தனை செல்லாத ஓட், அது சம்மந்தமாக விளக்கமாக பார்ப்போம். முதலாவது பார்த்தோம்னா திசைகாட்டி சின்னத்துக்கு 5,00,596 வாக்குகள் பெற்று 9 ஆசனங்கள் கண்டி மாவட்டத்தில் திசைகாட்டி சின்னத்துக்கு 9 ஆசனங்களும், அதே மாதிரி தொலைபேசி சின்னத்துக்கு 1,45,939 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களும், அதே மாதிரி சிலிண்டர் சின்னம் 50,889 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றி இருக்குது. ஆக மொத்தத்தில் 12 ஆசனங்கள் கண்டி மாவட்டத்தில் கிடைச்சிருக்கு. இதுபோக மற்ற கட்சிகள் வாக்குகளை பெற்றாலும் அதுக்குரிய ஆசனங்கள் கிடைக்கப்பெறவில்லை. அது எத்தனை வீதம் எத்தனை எவ்வளவு என்று தந்து கிடக்குது. இப்போ நாங்கள் பதிவு செய்யப்பட்ட கண்டி மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை 1 மில்லியன், அதாவது 11,91,399, 11,91,399, 1 மில்லியனும் 1,91,399, அதாவது 11,91,399 வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் போடப்பட்ட வாக்குகள் 8,35,927, 11 லட்சத்தில் 8 லட்சம் போடப்பட்டிருக்கு, 83 லட்சம், சாரி 8 லட்சம் போடப்பட்டிருக்கு. அதில் செல்லாத வாக்குகள் 61,012 வாக்குகள், செல்லக்கூடிய வாக்குகள் 7,74,915. இந்த வாக்குகள் தான் இங்கே ஆசனங்களாக மாறி இருக்குது. திசைகாட்டிக்கு 9 ஆசனங்களும், தொலைபேசிக்கு 2 ஆசனங்களும், சிலிண்டர் சின்னத்துக்கு ஒரு ஆசனமும் கிடைக்கப்பட்டிருக்கு கண்டி மாவட்டத்தில். இதே மாதிரி வேறுபட்ட மாவட்டங்கள் சம்மந்தமாக பார்ப்போம். அதை வட்ட வரைவிலையும் குறிக்கப்பட்டிருக்கு. திசைகாட்டிக்கு தான் பெருமளவு கிடைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தொலைபேசி சின்னத்துக்கு, சிலிண்டர் சின்னத்துக்கு, மற்ற மற்ற சின்ன கட்சிக்கும் அடுத்தது எல்லாம் சேர்த்து எவ்வளவுன்றது வட்ட வரைவில் இருக்குது. அடுத்தது வந்து நுவரெலியா மாவட்டத்தை பற்றி பார்ப்போம். நன்றி.